Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்பர் ஷைலி இன்ஜினியரிங் பிளாஸ்டிக்ஸை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். அவருடைய கேள்வி வந்து லாங் டேர்முக்கு நான் இதை கீப் அப் பண்ணலாமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. நம்மளுடைய அனாலிசிஸ், நம்மளுடைய பார்வையை நம்ம முன் வச்சுருவோம். டிசிஷன்ஸ் வந்து இண்டிவிஜுவல்ஸ். ஸோ இப்போ நம்ம இது அனாலிசிஸ்குள்ளே கொண்டு போவோம். இந்த ஷைலி இன்ஜினியரிங் அனாலிசிஸில் வந்து இந்த மாதிரி நம்ம டேட்டா ஃபண்டமெண்டல் டேட்டா அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்பெனிஸை பற்றி நம்ம வந்து முதல்ல புரிஞ்சுக்குவோம். இவங்க வந்து பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸை வெறுமன CONSUMER டிவிஷன்ஸில் மாத்திரமே வச்சுருந்தாங்கன்னா இதுக்கு வந்து ஒரு ஃபியூச்சர் க்ரோத்துக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நம்ம சொல்லிடலாம். ஆனால் இண்டஸ்ட்ரியலோட சேர்த்து போகும்போது மாத்திரம்தான் இவங்களுக்கு ஃபியூச்சரில் டெவலப்மெண்ட் இருக்குங்கிறது நம்ம எல்லா இடத்துலையுமே புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இப்போ இவங்களுடைய ப்ராடக்ட்ஸை நம்ம வந்து எந்தெந்த செக்மெண்ட்லலாம் செக்டார்ஸ்குள்ளெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது CONSUMER செக்டார்லையும் இருக்கிறாங்க, மெடிக்கல் டிவைசஸ் செக்டார்லையும் இருக்கிறாங்க, toys, FMCG, pharma packaging, automotive, appliances, engineering, consumer electronics, almost வந்து மேக்ஸிமம் லெவல் ஆஃப் ரேஞ்சை வந்து கவர் பண்ணிட்டாங்க. இன்னும் இவங்க கவர் பண்ணாத ரேஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னாக்க, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அறிவு கெட்டினது வரைக்கும் இந்த லிக்கர் மேனுஃபேக்சரிங் அதுக்கு அவங்களுக்கு உண்டானதில் இவங்க வந்து போகலை அப்படிங்கிறது எனக்கு என்னோட புரிதலாக இருக்குது. ஸோ இப்போ இவங்க வந்து இந்த engineering and consumer electronics கூட விடுங்க, இன்ஜினியரிங் அதுக்குள்ளே வரும்போது இதுக்கும் இந்த எலக்ட்ரிக்கல் வயர் இன்சுலேஷன்ஸ் அந்த இதுக்கும் சேர்த்தே வந்துருங்கிறது என்னுடைய புரிதல். இப்போ இவங்களுடைய கிளைண்ட்ஸ் பார்ப்போம். கிளைண்ட்ஸ் வந்து ஒரு நல்ல குவாலிட்டி கிளைண்ட்ஸ், நல்ல பெரிய கிளைண்ட்ஸாக வச்சிருந்தாங்கன்னாக்க சப்சிக்வெண்ட் க்ரோத்துக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், ஸ்கோப்பாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கிளைண்ட்ஸோட டேட்டாவை அனலைஸ் பண்ணலாங்கிறது தான் பார்த்தோம். இவங்களுடைய ரிப்போர்ட்ல இதை தெளிவாக கொடுத்துருக்கிறதுனால நமக்கு ரொம்ப தேட வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிருச்சு. இப்போ CONSUMER செக்மெண்ட்ல யார் யாரெல்லாம் கிளைண்ட்ஸாக இருக்கிறாங்கன்னா ஜெலெட், பிஎன்ஜி, HUL, IKEA, அப்புறம் கார்விரி, அதுக்கப்புறம் வந்து இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்ல GE, இவங்க எல்லாருமே நல்லா பெரிய ப்ராமினெண்ட்டாக தான் இருக்கிறாங்க. ஹெல்த் கேர்லையும் டாக்டர் ரெட்டி, சன்ஃபார்மா ஆல்மோஸ்ட் பெரிய கம்பெனிஸ் எல்லாத்தையுமே பிடிச்சி உள்ளதுக்கி போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ ப்ராடக்ட் வைஸ்லையும் சரி, இப்போ இது வந்து ப்ராமினென்ட் கிளைண்ட்ஸ் வைஸ்லையும் சரி, ரெண்டுத்துலேயுமே இவங்க நல்ல லெவலில் இவங்க வந்து பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ரீச் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துலேருந்து புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தாப்புல இவங்களுடைய எக்ஸ்போர்ட் லெவல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்களே அவங்களுடைய ரிப்போர்ட்டில் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. 75% ஆஃப் the revenue ஃபாரின்லேருந்து தான் வருது அப்படிங்கிறத அவங்க வந்து ரொம்ப தெளிவாக அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுவும் ஒரு நல்ல சைன். அதே சமயத்தில் இதில் ஒரு த்ரெட்டும் இருக்குது. நமக்கு ஃபாரின் கரன்சி ஃபால் ஆனாலோ இல்லாட்டி அந்த சைடு இப்போ இந்த கொரோனா மாதிரியான பெரிய இது வந்தாலோ டொமஸ்டிக் டிமாண்டில் அப்புறம் இவங்க வரும்போது ஃபாரின் இந்த ரெவென்யூவோட ஷேர் வந்து ரெவென்யூவோட ப்ரொபோர்ஷன் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது இமீடியட்டாக வரப்போகிறது இல்லை. பட் அதை வந்து மனசில் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான். இவங்க எவ்வளோ தூரம் கண்ட்ரியை வந்து கேப்சர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
இப்போ இவங்க வந்து ஆல்மோஸ்ட் யூரோப்பில் வந்து பெரிய லெவலில் இவங்க கேப்சர் பண்ணிட்டாங்க. இந்த சைடு வந்து கல்ஃப் சைடும் கேப்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவில் ஒரு யூனிட் இருக்குது. அதுக்கப்புறம் ஈஸ்ட் சைடு நல்லா இருக்குது. இந்த சைடு ரஷ்யா நினைக்கிறேன், ரஷ்யாலையும் இருக்குது. ஆமாம், ரஷ்யாலையும் இருக்குது. இந்தியா வந்து ஹோஸ்ட் ஸ்டேட்டு. ஸோ இப்போ இவங்க வந்து நல்லா கவர் பண்ணியிருக்கிறாங்க. யூரோப்பியன் நேஷன்ஸ் ஃபுல்லாகவே ஆல்மோஸ்ட் கவர் பண்ணியிருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு ஸ்கோப் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியில் வந்து இதுக்கு அடுத்தாப்புல இதோட இப்போ இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, 2023 நவம்பர் மாதம் ஸ்ப்ளிட் பண்ணியிருந்தாங்க. 1:5ல ஸ்ப்ளிட் பண்ணியிருந்தாங்க. 10 வந்து 2 ஆக்கிட்டாங்க. அதனால 5 வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறதுக்கு பிறகு பார்த்தோம்னாக்க இவங்களுடைய இபிஎஸ் லெவல் டபுள் டிஜிட்லேருந்து சிங்கிள் டிஜிட்டுக்கு வந்துருச்சு. இது திருப்பி டபுள் டிஜிட்டுக்கு வர்றதுக்கு எப்படி ப்ரோக்ராம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக நான் கொஞ்சம் அக்சஸ் பண்ணினேன். அதில் வந்து அவங்களோட எம்டியோட ஸ்பீச்சில் வந்து எனக்கு க்ளூ கிடச்சிது. எம்டியோட ஸ்பீச்சில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது வரைக்கும் அவங்களுக்கு பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கோ பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவையான பணத்தெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. போன வருஷம், அதாவது 2023-24 ஃபிகரோட முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய தேர்ட் குவார்ட்டருக்கு பிறகு, தேர்ட் குவார்ட்டர்ல இருந்தோ இல்லாட்டி தேர்ட் குவார்ட்டருக்கு பிறகோ இதோட சர்ப்ளஸ், அதாவது ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்போ செகண்ட் குவார்ட்டரை விட்டுட்டு தேர்ட் குவார்ட்டர்லேருந்து இதுக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக இதோட இபிஎஸ் ரேஞ்ச் வந்து மேலே போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது எம்டியோட ஸ்பீச்சிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். எம்டி அதை சொல்லியிருக்கிறார், நம்ம அதை நம்புவோம். ரியாலிட்டியில் என்ன, ஆக்சுவல் என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்புறம் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ இந்த அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதனால இதுவும் வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் தான். இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனிஸோட த்ரெட் சைடு நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க, இவங்களோட பியர் குரூப், இந்த பியர் குரூப்பில் வரும்போது இவங்களுக்கு 90 ரேங்க் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஈக்குவலாக 90 ரேங்க் கொடுத்துருக்கிறது டைம் டெக்னோபிளாஸ்ட். ஸோ இப்போ அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்கள்ட்ட இல்லாத ப்ராடக்ட் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய செக்மெண்ட்டும் வச்சிருக்காங்க, அடிஷ்னலாக 1 or 2 செக்மெண்ட்ஸும் வச்சிருக்காங்க. ஒன்னோ ரெண்டோ நான் பார்த்தேன், எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. அது மாதிரி இருக்குது. நம்ம சுப்ரீம்லாம் பார்த்தோம்னா ரொம்ப முன்னாடி போயிட்டு திருப்பி கரெக்ஷன்ஸ்குள்ளே வந்துட்டு இருக்கு. இப்போ ஃபினோலெக்ஸ் வேற இருக்கிறாங்க, ஜெய்கார்ப்லாம் இருக்கிறாங்க, ஆஸ்ட்ரல் இருக்கிறாங்க. எல்லாமே மேக்ஸிமம் ஓவர் வேல்யூவில் தான் இருக்குது. இதில் டைம் டெக்னோபிளாஸ்ட் மாத்திரம் தான் அந்த 25 ரேஞ்சில் இருக்குது. கீழே இறங்கிட்டு ஏற போகிறாங்களாங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். ஆக இவங்களுடைய காம்படிட்டர்ஸும் ஸ்ட்ராங்கான ஃபுட் பிரிண்டில் இருக்கக்கூடிய காம்படிட்டர்ஸ் தான். எல்லாருமே மார்க்கெட்டில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய காம்படிட்டர்ஸ் தான். ஹெவி காம்படிஷன்லையும் இருக்குது. ஆனால் இவங்களுக்கான இடத்தை இவங்க பிடிச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த நல்ல கம்பெனிக்கு எஸ்டிமேஷன் என்ன செய்யுது? எஸ்டிமேஷன் இந்த வருஷத்தோட எஸ்டிமேஷன் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த சைடு இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் நம்ம பார்த்துருவோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எக்ஸ்பென்சிவ் ஸ்டார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 957 957 டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 1044ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களோட ஃபண்டமெண்டலாக நம்ம கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அனாலிசிஸ் ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ராங் பை கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்துருவோம். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்த்தோம்னாக்க இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 38.1% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 13.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது 8 கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து 2 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதனால EPS வந்து 3.8 அப்படிங்கிற லெவலில் இருக்கு. MF வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்க, 1.8% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. FIIs ஹோல்டிங்கை 4.6% டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ இவங்களுடைய எஸ்டிமேஷனோடைய லெவல் நம்ம பார்த்துக்குவோம். எல்லா வருஷமும் எஸ்டிமேஷனை வந்து மிஸ் பண்ணி தான் இருக்கிறாங்க. எம்எஃப்ல இது வரைக்கும் 3 வருஷமா 22, 23, 24 3 வருஷமா எஸ்டிமேஷனை மிஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் சர்ப்ரைஸை மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய ரேட் பர்சன்டேஜ் வந்து கம்மியாகிட்டே இருக்கு, நேரோ டவுன் ஆகிட்டே இருக்கு. இப்போ வந்து எஸ்டிமேஷனை பீட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். அப்போ 25க்கான EPS estimation 16.7 இருக்கு. அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு 22.8 இருக்கு. ஆக இது க்ரோத்தில் தான் இருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் க்ரோத்தில் தான் இருக்கு, நெட் ப்ராஃபிட்டும் க்ரோத்தில் தான் இருக்கு. இந்த மாதிரி இது சப்சிக்வெண்ட்டாக இது எஸ்டிமேஷனும் க்ரோத்தில் ஆஸ்பெக்டில் தான் இருக்குங்கிற புரிதலோட நம்ம வந்து இதை வந்து டெக்னிக்கலுக்கு நம்ம போகிறோம். இப்போ நம்மளோட வழக்கமாக போடக்கூடிய இந்த மெத்தடு வந்து யதார்த்தமான இந்த 1040 ரூபா இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த யதார்த்த நிலைக்கு ஒத்து வராது. இதோடைய நம்மளுடைய ப்ரைஸை வந்து ப்ரைஸ் ரேஞ்சை வந்து சார்ட்டில் நம்ம பார்த்துக்குவோம். அதுக்கு பதிலாக இதை வேவ் அனாலிசிஸில் நம்ம பண்ணினா தான் சரியாக இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். இப்போ இவன் வந்து எந்த வேவ்ல இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து ஃபிஃப்த் வேவோட எக்ஸ்டென்ஷன் 1ல் இருக்கிறான். இது 577ல் ஸ்டார்ட் ஆகி 1080ல் எண்ட் ஆகுது. 10 ரூபா 20 ரூபா முன்ன பின்ன இருக்கும். வந்து நம்ம கால்குலேஷன் போடுறோம், ரியாலிட்டியில் 10 ரூபா 20 ரூபா 50 ரூபா கூட முன்ன பின்ன இருக்கலாம், நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வேவ் எக்ஸ்டென்ஷனில் கரெக்ஷன் வந்ததுன்னா இது 769 வரைக்கும் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள், கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேவோட 5 எக்ஸ்டென்ஷன் 2 ஸ்டார்ட் ஆகுது, இனிஷியேட் ஆகுது, அது போகுது அப்படின்னு சொன்னால் அதாவது 769லேருந்து 1585க்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 769 உடச்சிட்டாங்கன்னா கீழே வந்துட்டு திருப்பி மேலே ஏறும். மேலே ஏறும்போது அப்போ திருப்பி வேவை வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணும். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து சார்ட்டில் நம்ம பார்ப்போம். சார்ட்டில் வந்து இப்போ இவன் வந்து எக்ஸ்டென்ஷன் 5 எக்ஸ்டென்ஷன் வேவோட 5 எக்ஸ்டென்ஷன் 1ல் இருக்கா. அதோட ப்ரைஸ் வந்து எண்ட் ஆகக்கூடிய ப்ரைஸ் நம்மளுடைய கால்குலேஷன் பிரகாரம் எண்ட் ஆகக்கூடிய ப்ரைஸ் வந்து 1080. சரி, இதை எங்கேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த லோலேருந்து எடுத்துக்கிட்டோம். இதுதான் ஃபர்ஸ்ட் வேவாக நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கிறோம். அதனால இந்த லோலேருந்து இந்த ஹை வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் வேவை கால்குலேட் பண்ணி தான் இப்போ இந்த ஸ்கோர் எல்லாம் போட்டிருக்கு. இப்போ இவன் இந்த 1080 டச் பண்ணிட்டோ இல்லாட்டி அதுக்கு முன்னாடி 10-20 ரூபா எரரில் இவன் வந்து ரிவர்ஸ் எடுத்தான்னா நமக்கு வந்து வேவோட கரெக்ஷன் ஸ்டேஜ் வந்து 769ன்னு காட்டுது. 696 வரைக்கும் நம்ம கணக்கில் வச்சுக்கிறோம்.
அப்படி நம்ம பண்ணும்போது இதோட மிட் பாயிண்ட் வந்து 924. அப்போ இவன் 924 உடச்சி கீழே ஃபால் ஆகி வந்தான்னா ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டாக நமக்கு கிடைக்கக்கூடியது 769லேருந்து 696. அதை உடச்சி கீழே வரான் அப்படின்னு சொன்னாக்க நம்மளோட ப்ரைஸ் ரேஞ்சான, அதாவது நம்மளோட ரெகுலராக கால்குலேட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சான 465லேருந்து 353க்கான ரேஞ்ச் இருக்குது. இதுக்கு இடையில நம்ம மிட் பாயிண்ட்டை கால்குலேட் பண்ணிக்கணும். தேவைப்பட்டுச்சுன்னா கால்குலேட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அப்போ, ஏன்னா இப்போ வந்து இவன் இங்கே இருக்கா, இங்கே இருக்கிற அந்த இடத்துல மிட் பாயிண்ட் நான் போடலை. சரி, சப்போஸ் இவன் 1080 உடைச்சு மிட் பாயிண்டோடைய கரெக்ஷன் எடுத்து கரெக்ஷன் மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு அப்படியே வந்து எக்ஸ்டென்ஷன் 2 நோக்கி போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க மேக்ஸிமம் ப்ரைஸ் இப்போதைக்கு நமக்கு 1585 இருக்குது. இதுக்கு இடையில மிட் பாயிண்ட் 1332 இருக்குது. இந்த ப்ரைஸ் எல்லாம் நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம மார்க் பண்ணி வச்சுக்குவோம். மார்க் பண்ணிட்டு ட்ரெண்ட் எப்படி போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து முடிவுகளை எடுத்துக்கிறது சரியாக இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. நமக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுனாக்க ரொம்ப தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.